பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே வர்றோம். ஒரு சமூக எழுச்சிக்கு மிக முக்கியமாக நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறை சிந்தனை என்ற கருத்தியலோடு நாம் பயணிக்கும் போதுதான் நம்மளால நம்ம சமூகத்தை வலிமையான சமூகமாக, எழுச்சிமிக்க சமூகமாக மாற்ற முடியும். இப்ப அந்த சிந்தனைகளை தான் தொடர்ந்து நம்ம பகிர்ந்து கொண்டே வர்றோம். இன்னைக்குள்ள மிக முக்கியமான சிந்தனை என்னன்னா, ஒரு வெற்றியாளர்களுடைய ரகசியம் என்ன? இப்ப 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல 10 பேர் மட்டும்தான் வெற்றி அடைகிறாங்க. 90 பேர் அந்த வெற்றியை நோக்கி நகர முடியல, பின்தங்கிடுறாங்க. அது தொழில்துறைகளாக இருக்கட்டும், அது படிப்பாக இருக்கட்டும், அது பிசினஸாக இருக்கட்டும், அது அரசியல் களமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படி ஒரு பின்தங்குதல் ஏற்படுது. அப்ப அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியுடைய அந்த ரகசியம் எங்க இருக்குன்னா, 4 விஷயங்களை கொண்டு நமக்கு இமாம்களும் சரி, நம்முடைய உளவியல் சார்ந்த விஷயங்களும் சரி, குறிப்பாக இப்னு ஜுஹத், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவங்க மிக ஆழமாக நமக்கு இதை தெரிவிக்கிறாங்க. ஒன்று, உங்க நீயத்துகளை சரி செய்யுங்க, எண்ணங்களை சரி செய்யுங்க. எண்ணங்கள் தான் செயல்களை விட மிக வலிமையானது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா. எந்த நிலையிலையுமே எண்ணங்கள் நம்ம சரியான பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றங்களை நம்ம கண் முன்னாடி பார்க்க முடியும். அப்ப ஏன் இதை செய்யறோம் அப்படிங்கிற உணர்வுகளோட நம்ம செய்யணும். ஒய் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள ஏற்பட்டு கொண்டே இருக்கணும். நம்முடைய எண்ணங்களை நம்ம சரி செஞ்சு கொண்டே இருக்கணும். அதை சீராக நேராக அதை உருவாக்கி கொள்ளணும். சுயநலம் இல்லாத ஒரு பொதுநல எண்ணம் நமக்கு ஏற்படணும். அப்பதான் நம்முடைய செயல் திட்டங்கள், நம்முடைய இலக்குகள் போய் அடைவதற்கும் ஹிதாயத் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இரண்டாவது, என்ன செய்யறோம் அப்படிங்கிறத தெளிவா நம்ம கால்குலேட் பண்ணணும். நம்முடைய செயல் திட்டங்கள்ல கால்குலேஷன் மாடல் வேணும். இதை இப்ப செய்யணும், இதை அப்புறம் செய்யணும், இதை இந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிற தெளிவு இருக்கணும். மனிதர்களாக இருந்தாலும் இவங்கள்ட்ட இதை சொல்லணும், இவங்கள்ட்ட இதை சொல்லணும், இவங்கள்ட்ட இதை சொல்லக்கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எல்லா நிலையிலையுமே நம்ம என்ன செய்யணுங்கிறத ரொம்ப தெளிவாக நம்மகிட்ட இருக்கணும். அந்த கட் அண்ட் ஸ்லைடு 1ல இருந்து 10க்கு போகாம 1ல இருந்து 2, 2ல இருந்து 4, 4ல இருந்து 5, இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா பயணிக்கணும். அப்பதான் நம்மளால அந்த அச்சீவ்மெண்ட்டை போய் அடைய முடியும். ஒரு மாற்றம் ஏற்படுவது உடனே ஏற்படாது. அதுக்கு குறைஞ்சது 10 வருஷத்துல இருந்து 33 வருஷம் தேவைப்படும். அதனால நம்ம என்ன செய்யறோங்கிறத தெளிவா நம்ம புரிந்து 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 விளங்கி செய்யணும்.
மூணாவது, எப்படி செய்யணும், ஒரு விஷயத்தை எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும், அதை எப்படி அப்ளை பண்ணணும், அதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறதுல நமக்கு மெத்தடாலஜி தெரியணும். அதனுடைய அணுகுமுறை என்ன, அதனுடைய சிஸ்டம் எப்படி இருக்கும், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், மார்க்கெட்டிங் இன்னைக்கு எப்படி இருக்கும், அரசியல் களம் எப்படி இருக்கும், கல்வி முறைகள் என்ன, அப்டேட் என்ன அப்படிங்கறத நம்மளை சுத்தி உள்ள எல்லாரும் எப்படி செயல்படுதுங்கிறத தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மனநிலைக்கு வர முடியும். இது மூணாவது ரகசியம். நாலாவது மிக முக்கியமான ஒரு பகுதியாக சொல்றாங்க, இந்த மூணையும் செஞ்ச பிறகு நீங்க உங்களை நீங்க அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ரிவ்யூவிங் your self. 10 நிமிடங்கள் தனிமையில உட்கார்ந்து நம்ம என்னெல்லாம் செஞ்சோம், நம்ம எப்படியெல்லாம் செஞ்சோம், நம்ம இதை ஏன் செஞ்சோம், இதனுடைய அவுட்கம் என்ன, இதனுடைய விளைவுகள் என்ன, இதனுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி நமக்குள்ள நாம பேசணும், நமக்குள்ள நாம ரிவ்யூ பண்ணணும். இந்த 4 நிலைகளையுமே நாம விளங்கி கொண்டு நம்ம அந்த விஷயங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் அமல்படுத்த முயற்சி செய்தோம்னு சொன்னா நிச்சயமாக நாம இந்த வெற்றியாளர்களுடைய அந்த இணைப்புல சக்சஸ் ரேஷியோவை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். அது சமுதாயத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட பிசினஸினுடைய வளர்ச்சியாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கலாம். எல்லா வளர்ச்சிகள்லையுமே இந்த 4 சிஸ்டத்தையும் 4 ஃபார்முலாக்களையும் நாங்க பின்பற்றும் போது, அதாவது ஒய் நம்ம ஏன் செய்யறோம், how what என்ன செய்யறோம், ஹவு எப்படி செய்யறோம், அதுக்கப்புறம் அனலைசிங் சிஸ்டம், அதை பத்தி ரிவ்யூ பண்ணக்கூடிய யோசனை இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமாக நம்முடைய செயல் திட்டங்கள், நம்முடைய இலக்குகள், நம்முடைய சமுதாய முயற்சிகள் எல்லாமே நடைபெற ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நான் ரொம்ப ஆழமாக இதை உணர்ந்து உங்களுக்கு நான் சொல்றேன். லைஃப்ல அதை நீங்களும் புரிஞ்சு உங்க மனைவி மக்கள், உங்க உறவுகள், உங்க நண்பர்கள், உங்க எம்ப்ளாய்மெண்ட், உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாத்திட்டையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் நம்ம கருத்துக்களை பகிர்ந்து கொண்டே இருக்கணும், நம்முடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டே இருக்கணும். நம்ம அறிவாளிகளாக இருப்பதை விட சிந்தனைவாதிகளாக இருப்பது காலத்தினுடைய அவசியம் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தஆலா நம்முடைய சமுதாயத்தை கூடிய சீக்கிரம் ஒரு வலிமையான, ஒரு இலக்குள்ள, ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய வருங்கால சமுதாயம் உள்ள சமூகமாக ஆக்கி அருளணும். அதற்காக நானும் துவா செய்யறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.